வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அடினியம் விதைகள் விதைச்சி வீடியோவில் காமிச்சிருந்தேங்க. அந்த விதைகள் வந்து நல்லா வளர்ந்துமே நான் அதை வீடியோவில் காமிச்சிருந்தேன். அதாவது நான் விதைகள் வந்து கொஞ்சம் சேல்ஸுக்கு கொடுத்தப்போ உங்களோட சேர்ந்து நானுமே அந்த விதைகள் வந்து விதைச்சி வீடியோ போட்டிருந்தேன். நேற்று ஒரு சிஸ்டர் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி அந்த விதைகள் எல்லாம் இப்போ வந்து எந்த அளவுக்கு அந்த நாற்றுகளோட வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத எங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே நான் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த நாற்றுகள் தாங்க நாம் அப்போ விதைச்சது. இது இன்னுமே அதே தொட்டியில் தாங்க நான் வச்சுருக்கிறேன். இன்னுமே நான் ரீபாட் பண்ணலை. இதுக்கு வந்து கொஞ்சம் பாட் வந்து நான் வாங்கணுங்க. வாங்கிட்டு நான் அதை ரீபாட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இப்போது இந்த நாற்றுகள் வந்து நம்ம விதைகள் விதைச்சி 3லேருந்து 4 மாத நாற்றுகள்ங்க. இருந்தாலுமே அதோட வளர்ச்சி பாருங்கள் இந்த அளவுக்கு தான் இருக்குது. பொதுவாக அடினியம் விதைச்சதுக்கப்புறமா அதோட நாற்றுகளோட வளர்ச்சி மற்ற செடிகளோட வளர்ச்சி மாதிரி ரொம்ப வேகமாக இருக்காதுங்க. ஒரு வருடம் வரை அதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். நம்ம விதைகள் விதைச்சி 2 மாதத்துக்கு அப்புறமா ரீபாட் பண்ணி வச்சோன்னா அதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. நான் வந்து இன்னுமே ரீபாட் பண்ணாமல் தான் வச்சுருக்கிறேன். இப்போது இந்த நாற்றுகளில் நுனியில் வந்து நான் மஞ்சள் ஏன் தடவிருக்கிறேன் அப்படின்னா, நுனி இலைகளை நான் வந்து கிள்ளி வச்சுருக்கிறேங்க. எதுக்காக இது மாதிரி நுனி இலைகள் நான் கிள்ளி இருக்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நுனி இலைகளை கிள்ளி நம்ம வளர்க்கும் போது நமக்கு அடினியம் செடிகள் ஒரு 8 மாதத்துலேயோ இல்லைன்னா 10 மாதத்துலையோ நமக்கு பூக்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே வந்து கிளைகள் வந்து நிறைய வச்சு நமக்கு அழகாக வர ஆரம்பிச்சிருங்க. அப்படி கிளைகள் நிறைய வந்து நமக்கு பூக்கள் கொடுக்குற சமயத்தில் நமக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அது மாதிரி நுனி இலைகளை கிள்ளி நம்ம வளர்க்குறோம். நாற்றுகளில் நுனி இலைகளை கிள்ளினா எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு நினைக்காதீங்க. எதுவுமே ஆகாது. நம்ம ஏற்கனவே இது மாதிரி நுனி இலைகள் கிள்ளி நம்ம வீடியோவில் கூட நம்ம காமிச்சிருக்கிறோங்க. அந்த வீடியோ லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதையுமே பாருங்கள். இந்த நாற்று பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது வந்து நுனி இலை கிள்ளி வளர்த்தது தாங்க. இந்த கிளை பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக சின்ன நாற்றுலே வந்து இரண்டாக பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு. இதை நம்ம தனியாக ரீபாட் பண்ணதாலையும் பாருங்கள், இது 6 மாத நாற்றாகுதுங்க. எந்த அளவுக்கு அதோட வளர்ச்சி அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நம்ம கிளைகள் அறுத்து வளர்க்கும் போது அந்த தழும்புகள் வந்து தெரியுங்க. அதே மாதிரி அந்த தழும்போட சைட்லேருந்து தான் நமக்கு வந்து கிளைகள் தழைச்சி வர ஆரம்பிக்கும். ஆனால் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன நாற்றாக இருக்கும்போதே கிள்ளி இலைகள் கிள்ளி வளர்த்தோன்னா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி அழகாக தழும்பு தெரியாமல் நமக்கு நாற்றுகள் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. கிளைகளும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த செடி பாருங்கள், அது மாதிரி இலைகள் கிள்ளி வளர்த்தது தாங்க. அதாவது நாற்றுகளாக இருக்கும்போதே நுனி இலைகள் கிள்ளி வளர்த்தது தான். இதில் எந்த அளவுக்கு பாருங்கள் அந்த கிளைகள் வந்து தழும்புகள் இல்லாமல் அழகாக தழைச்சிருக்குது பாருங்கள். ஆனால் அதே செடியில் பாருங்கள், நம்ம கிளைகள் வெட்டி இருக்கிறதுனால அந்த தழும்புகளுக்கு சைடில் தான் நமக்கு கிளைகள் வருது. ஆனால் இது வந்து நம்ம நாற்றுகளாக இருக்கும்போதாங்க நம்ம இலைகள் மட்டும் கிள்ளி வளர்க்க முடியும். பெருசாக அதாவது பெரிய கிளைகளாக வந்ததுக்கப்புறமா இது மாதிரி அறுத்து தான் நம்ம வளர்க்க முடியும். அதனால தான் நாற்றுகளே கிள்ளி வளர்க்க சொல்கிறேன் நான்.
நீங்கள் அது மாதிரி நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நாற்றுகள் வந்து நுனி இலையிலே கிள்ளி வளர்த்துருக்குறீங்க அப்படின்னா இப்போது அதோட அப்டேட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த நாற்றுகளோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னும் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.